Hello friends, welcome back. இன்றைக்கி இந்த சேனலில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்பவே முக்கியமான ஒரு ஜோதிட ஆன்மீக தாள்களை தான் அதிரடியாக பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்கள், என்ன மாதிரியான தாள்கள் அப்படிங்கிறத எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்கள், என்ன மாதிரியான தாள்கள் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது ஆங்கில மாதத்தில் மூன்றாவது மாதமான மார்ச் மாதமானது நடந்துட்டுருக்கு. அப்புறம் தமிழ் மாதத்தில் 12வது மாதமான பங்குனி மாதமானது நடந்துட்டுருக்கு. பங்குனி மாதமும் மார்ச் மாதமும் வரக்கூடிய இந்த கடைசியில் வந்து அமாவாசையானது வந்தது. வந்த அமாவாசை சாதாரணமான அமாவாசை கிடையாது, மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான அமாவாசை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான எச்சரிக்கையான அமாவாசை அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த அமாவாசை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சக்தி வாய்ந்த சனிக்கிழமை அதுவுமா வந்தது. சனிக்கிழமை வந்த அமாவாசை மட்டும் இல்லாமல் சனி பயிற்சி கூடவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூரிய கிரகணமும் ஏற்பட்டது. ஒரே நாளில் இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடந்ததுனால இந்த சனிக்கிழமைக்கு பிறகு வரக்கூடிய நாட்கள் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலைவிதி மாறும். காரணம் என்னன்னா, கிரகங்களுடைய சேர்க்கை காரணமாக. கிரகங்களுடைய சேர்க்கை காரணமாக இன்னைக்கு இந்த வீடியோவில் மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். மகர ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு கிடைக்கக்கூடிய பலனை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி இந்த சனி அமாவாசையில் கிரக சேர்க்கைகள் வலுவாக இருக்கிறதுனால ரொம்பவே எச்சரிக்கை என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த எச்சரிக்கை என்ன மாதிரியான எச்சரிக்கை, எப்படி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே மகர ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. வாங்க, உங்களுக்கான பலன் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். உதவக்கூடிய குணத்தால் உள்ளத்தில் இடம் பிடித்த மகர ராசி நேர்கள் அத்தனை பேருக்குமே இந்த கிரக நிலைகள் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது இந்த அமாவாசையிலிருந்து தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் சனி குடும்பஸ்தானத்தில் பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறாரு. அதாவது குடும்பஸ்தானத்தில் பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறாரு. மேலும் ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குரு உங்கள் ராசியை பார்க்கிறாரு. இந்த மாதிரி கிரக சேர்க்கையினால குரு பார்க்க கோடி நன்மை என்பதற்கேற்ப இனி வரக்கூடிய நாட்கள் முழுவதும் உங்களுக்கு மகிழ்ச்சியான நாட்களாக அமைய போகுது. அது மட்டும் இல்லாமல் தொட்டது உங்களுக்கு தொடங்கும். நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு நீங்கள் நினைக்காதது எல்லாமே வந்து உங்களுக்கு நடக்கும். வாழ்க்கை ஜெயமாகும் என்பது உங்களுக்கு தெளிவாக வந்து சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் தொழில் வளர்ச்சிக்கு குறுக்கீடாக இருந்தவர்கள்லாம் உங்களை விட்டு விலகுவாங்க. வெற்றிக்குரிய செய்திகள்லாம் வீடு வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் விரும்பக்கூடிய விதத்தில் உத்தியோகத்தில் பணிமாற்றம் கிடைக்கும். எல்லாத்துக்கும் மேலே நல்ல சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு நாடி வரும். நல்ல சந்தர்ப்பங்கள் நாடி வரும்போது அந்த சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி முன்னேறணும் என்பது உங்களுக்கு குறிக்கோளாக சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் சொத்துக்களாலும் சொந்தங்களாலும் நன்மை கிடைக்கும். இந்த மாதிரி ரெண்டால நன்மை கிடைக்கிறது ரொம்ப ரேரான விஷயம். இப்போ உங்களுக்கு நன்மை கிடைக்க போகுது. அதனால் மகர ராசிக்காரங்க இதனால் எந்த ஒரு சொந்தங்களையும் சொத்துக்களையும் விட்டுறக்கூடாது என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த மாதிரியான பலன்கள் தாங்க உங்களுக்கு கிடைக்கும். மேலும் உங்களுக்கு கிரக சேர்க்கையால் என்ன நடக்குங்கிறத சொல்கிறேன். கிரக சேர்க்கையால் உங்களுக்கு என்ன நடக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. மீனத்தில் புதன் சஞ்சாரம் எப்படி இருக்குங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. இந்த அமாவாசையிலிருந்து மீன ராசியில் புதன் நீச்சம் பெற்றும் வகரம் பெற்றும் சஞ்சரிக்கிறாரு. இது உங்கள் ராசிக்கு ஆக்சுவலி 6, 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக புதன் வராரு. அவர் நீச்சம் பெறுவது ஒரு வழிக்கு உங்களுக்கு நன்மை என்று சொல்லலாம். என்றாலும் பாகிஸ்தானத்திற்கும் அவர் அதிபதி ஆவதனால சில காரியங்கள் முடிவடைவதில் தடைகள் ஏற்படும். அதனால் சில காரியங்கள் செய்யும் போது அதில் மட்டும் கவனமாக இருக்கணும் என்பது சொல்லப்பட்டிருக்கு. பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட பஞ்சாயத்துக்களில் தாமதங்கள் உருவாகும். அதனால் பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பஞ்சாயத்துகளில் கவனமாக இருக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. வாகன பழுதுகளால் வட்டம் உங்களுக்கு உண்டு. வரவை விட செலவு ஒரு பக்கம் அதிகரிக்கும். வழக்குகளும் வாய்தாக்களும் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு வந்து கொண்டே இருக்கும். தசபுத்திக்கு ஏற்ற தெய்வ வழிபாடுகளை மேற்கொள்வது மன அமைதிக்கும் வருமான உயர்வுக்கும் வழிவகுக்கும். அதனால் உங்களுக்கு தெய்வ வழிபாடுகள் மேற்கொள்ளணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. மேற்கொள்ளணும் என்பதை குறிப்பிடப்பட்டதை உங்களுக்கு சொல்லிட்டல, சொன்னதுக்கேற்ப நடந்துக்குங்க. மன அமைதிக்கும் வருமான உயர்வுக்கும் வழிவகுக்கும். இந்த கிரக சஞ்சாரங்களால் இந்த மாதிரியான பலன் உங்களுக்கு கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு கும்பத்தில் புதன் சஞ்சாரமானது இருக்குது. இது என்ன மாதிரியான பலனை கொடுக்குங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. புதன் கும்பராசிக்கு வகர இயக்கத்தில் வராரு. உங்கள் ராசிக்கு 6வது இடத்துக்கு அதிபதியான புதன் தனஸ்தானத்திற்கு வரும் பொழுது பணி நீக்கம் செய்யப்பட்டவர்கள் மீண்டும் பணியில் சேரக்கூடிய வாய்ப்பு உண்டு. உத்தியோக மாற்றத்தை விரும்புபவர்களுக்கு உயர் பதவியோடு கூடிய மாற்றங்கள் வரலாம். அதெல்லாம் ஏற்றுக்கணும். இதுவரை குடுக்கல் வாங்கல இருந்த பிரச்சனைகள் கூட இப்போது முடிவுக்கு வரும். ஸோ குடுக்கல் வாங்கல இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும்போது அதை கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்க. உழைப்புக்கேற்ற பலன்லாம் கிடைக்கும். குருவுடைய பார்வை கை கொடுக்கறதுனால உங்கள் திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்கும். பொது வாழ்வில் புதிய பொறுப்புகளும் பதவிகளும் கிடைக்கும். ஸோ புதிய பொறுப்புகளும் பதவிகளும் கிடைக்கும் போது அதை மிஸ் பண்ணக்கூடாது. அப்படி மிஸ் பண்ணிட்டீங்கன்னா அது ரொம்பவே உங்களுக்கு ரிஸ்க் ஆகும். அதனால் கும்பத்தில் புதன் சஞ்சாரம் செய்கிறதுனால இந்த மாதிரி எச்சரிக்கையோடு இருக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு மீனத்தில் சுக்கிரன் வகரமாக போகிறாரு. இது என்ன மாதிரியான பலனை கொடுக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன்னு தெரிஞ்சுக்குங்க.
மீனத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த அமாவாசைக்கு பிறகு முழுவதும் வகரம் பெற்று சஞ்சாரம் செய்கிறாரு. இது உங்கள் ராசிக்கு 5, 10 ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக சுக்கிரன் வராரு. அவர் உச்சமோ வகரமோ பெறதுனால பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் வரலாம். அதே போல் பூர்வீக சொத்துக்களை பாகப்பிரிவினை செய்து கொள்வதில் அண்ணன் தம்பதிகளுக்குள் கருத்து வேறுபாடுகள் வரலாம். தொழில் பங்குதாரர்களால் கூட தொல்லை உண்டு. நினைத்ததை நிறைவேற்றவில்லையே என்று கவலைப்படுவீங்க. ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன் வாங்கக்கூடிய சூழல் உருவாகும். சங்கிலி தொடர் போல கடன் சுமை வந்து சேரும். ஸோ அதனால் கொஞ்சம் உஷாராக இருக்கணும் என்பது உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. அதுவும் பண விஷயத்தில் உஷாராக இருக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்குங்க. நெக்ஸ்ட்டு கடகத்தில் செவ்வாய் வந்து அமர் போகிறாரு. இதனால் என்ன பலன்கிறத ஷேர் பண்ணுற நோட் பண்ணிக்கோங்க. பங்குனியில் அமாவாசைக்கு பிறகு 24ஆம் தேதி கடகராசிக்கு செல்லக்கூடிய செவ்வாய் அங்கு நீச்சம் பெறாரு. 4, 11 ஆகிய இடங்களுக்கு அதிபதியான செவ்வாய் நீச்சம் பெறுவது அவ்வளவா நல்லதல்ல. தாயின் உடல்நலத்தில் பிரச்சனைகள் உருவாகும். வாங்கிய சொத்துக்களால் வில்லங்கங்கள் ஏற்படும். தொழில் பங்குதாரர்கள் விலகி கொள்வதற்காக சொல்லி அச்சுறுத்துருவாங்க. இந்த மாதிரியெல்லாம் சில சம்பவம் நடக்கும். வெளிநாட்டு முயற்சிகள் தாமதம் ஏற்படும். கடன் சுமையின் காரணமாக கட்டிய வீட்டை விலை பேசக்கூடிய சூழல் உருவாகும். உத்தியோகத்தில் சக பணியாளர்களிடம் உங்கள் முன்னேற்றத்தை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். மீறி பகிர்ந்து கொண்டீங்கன்னா அது உங்களுக்கு பேர் ஆபத்தில் போய் முடியும். எல்லாத்துக்கும் மேலே பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புதிய உத்வேகத்தோடு செயல்படக்கூடிய நிலை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு உருவாகும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்கள் கூட்டாளிகள் பாராட்டக்கூடிய விதம் செயல்படுவீங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு உண்டு. உத்தியோகத்தில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். கலைஞர்களுக்கு மத்தியில் உங்களுக்கு நல்ல தாள்கள் வந்து சேரும். மாணவ மாணவிகளுக்கு அதிக மதிப்பெண்கள் எடுப்பதில் குறிக்கோளாக இருக்கணும். பெண்களுக்கு கூட பிரச்சனையிலேருந்து விடுபடக்கூடிய சூழல் உண்டு. ஸோ மொத்தத்தில் உங்களோட ராசிக்கு இந்த அமாவாசையினால் ஏற்றிறக்கமான பலன்கள் உங்கள் வாழ்க்கையில் காண போகிறீங்க. ஸோ இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. உங்களுக்கு இந்த டைம் பரிகாரமாக என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா ஒன்றே ஒன்று தான் சொல்லப்பட்டிருக்கு. பரிகாரமாக இந்த அமாவாசையுடைய முழு பலனை பெறுவதற்கு நீங்கள் அன்னதான மாதிரி சில விஷயங்களை தானம் செய்யணும். ஆக்சுவலி மற்ற மாதங்களில் வரக்கூடிய அமாவாசை விட இந்த பங்குனியில் வரக்கூடிய அமாவாசை சக்தி வாய்ந்த அமாவாசையாக கருதப்படுது. ஆக்சுவலி இந்த சக்தி வாய்ந்த அமாவாசை வந்து முடிஞ்சிருந்தாலும் இதனுடைய தாக்கம் வந்து இந்த கிரகங்களால் இருக்குதுல்ல, அதனால் இந்த அமாவாசையுடைய தர்ப்பண பலனை பெறுவதற்கு நாம் நிச்சயமாக வந்து அன்னதானம் போன்ற விஷயத்தை செய்யணும். நம்மளோட சக்திக்கேற்ப அன்னதானங்கிறது நாம் செய்யும்போது அந்த அன்னதானத்தினால நம்ம வாழ்க்கை வந்து மாறும். அதனால் அன்னதானம் உங்களால் முடிஞ்சதை செய்து பயன்பெறுங்க.
இந்த பலன் இன்னும் ஒரு வாரத்துக்கு உங்களுக்கு இருக்குது. இந்த ஒரு வாரம் இப்போ நான் சொன்ன இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இந்த பலனை நீங்கள் பார்த்து பலன் அடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலன் அடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்களும் பார்க்கட்டும், அவங்களும் பார்த்து இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக இன்ட்ரெஸ்ட்டாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.